சிவா துளசி சீரியலில் இப்போ ராத்திரியான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ராசுவை வந்து வெளுத்து எடுத்துடுறாங்க நம்ம சிவா. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. ரம்யாவை பொண்ணு பார்க்குறதுக்காக வந்து ஏகப்பட்ட பேர் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வீட்டு வாசலில் வந்து அப்படியே சபையில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ராசு வந்து சொல்கிறாங்க பொண்ணு வந்துடுவாங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே ரம்யாவை பற்றி வந்து எல்லோரும் வந்து தப்பு தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து விசாலாட்சி வந்து ரூமில் உட்காந்துக்கிட்டு இருந்த நம்ம துளசியை வந்து கீழே கூட்டிகிட்டு வந்து சபையில் வந்து நிற்க வைக்கிறாங்க. ஆல்ரெடி அமராவதி ஹஸ்பண்ட் வந்து துளசி நீ ரூம் உள்ளேயே தான் உட்காந்துருக்கணும், கீழே வரவே கூடாது இந்த நிச்சயதார்த்தம் முடியிற வரைக்கும்னு சொல்லி ஆல்ரெடி போன எபிசோடில் வந்து அவர் வந்து கோவப்பட்டு கண்ணா அப்படின்னான்னு கத்தியிருக்காங்க. இது தெரிஞ்சுதான் நம்ம துளசி மாட்டுக்கும் அப்படியே ரூம்லேயே உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் விசாலாட்சி வந்து எதுவாக இருந்தாலும் ஓன் தலைமையில் தான் ஃபங்க்ஷன் வந்து நடக்கணும், எனக்கு அப்புறம் எல்லாமே நீ தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உடனே வந்து மாப்பிள்ளையோட சொந்தக்காரங்க வந்து ரம்யாவை பற்றி என்னென்னமோ கேட்டுறாங்க. உடனே நீங்கள் மாட்டும் ஏஞ்சி போங்க, இப்படியெல்லாமா பேசுவீங்க அப்படின்னு சொன்னோன்னே இனிமேட் நான் எதுக்கு இப்படி இருக்கணும் இதெல்லாம் கேட்டுட்டுன்னு சொல்லி ரம்யா மட்டும் ரூமுக்கு வந்து போகிறாங்க. ரூமுக்கு போயிட்டு ஃபேனில் வந்து துணியை வந்து போடுறாங்க. போட்டு முடித்தோன்னே கதவை உடச்சிட்டு உள்ளே எல்லோரும் வந்துடுறாங்க. வந்தோன்னே என்ன ஆச்சு ரம்யா, ஏன் இப்படியெல்லாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராசுலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. ரம்யாவோட அம்மா, அண்ணா இப்போ உனக்கு சந்தோஷமா, என் பொண்ணோட மனசில் வந்து சிவா மட்டும்தான் இருக்கான், சிவா மட்டும்தான் இருக்கான், நானும் ஆயிரம் வாட்டி சொல்லிட்டேன், நீ வந்து ஏதோ என் பொண்ணுக்கு வந்து நல்ல இடமா பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னேன், நானும் அண்ணனாச்சு எதுவும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அமைதியாக இருந்தேன், ஆனால் இப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பத்மா வந்து கண்ணா அப்படின்னான்னு வந்து கேட்குறாங்க. மாமா நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன் துளசியை கீழேயே இறங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, ஆனால் நான் சொல்லி அவன் வந்திருக்கானா, ஏ அவளாக வரல நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன்னு விசாலாட்சி வந்து சொல்லும்போது, அம்மா நீ எதுக்கு எடுத்தாலும் வந்து சாக்கு போக்கு சொல்லாத அப்படின்னு அமராவதி வந்து சொல்கிறாங்க. என்னது இவ்வளோத்துக்கும் காரணம் இந்த ஜனனி தானா, இவளை நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி ஜனனியை வந்து அப்படியே கீழே வந்து கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு அப்படியே வந்து நீ இனிமேட்டு இந்த வீட்லேயே இருக்கக்கூடாது, நீ இருக்கிற வரைக்கும் என் ரம்யாவுக்கு நல்லபடியாக என்னால் வாழ்க்கை வந்து அமைச்சு தர முடியாது, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்னென்னலாம் கேட்குறாங்க தெரியுமான்னு சொல்லி வீட்டை விட்டு போக சொல்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம சிவா வந்து மாதம் வந்து பிடிச்சிடுறாங்க. விசாலாட்சி வந்து எவ்வளோ வாட்டி சொல்லி பார்க்குறாங்க, ஏங்க வேணாங்க வேணாங்க சிவா வேறு வீட்டில் இல்லைன்னு. ஆனால் கேட்குற மாதிரியே தெரில. என்னப்பா நினச்சிட்டு இருக்க, நான் இல்லாதப்ப என் மனைவியை வீட்டை விட்டு துரத்துற, சிவா வீட்டில் வந்து பிரச்சனையாயிடுச்சுப்பா அதனால தான் சொல்லி அமராவதி வந்து பேச பார்க்குறாங்க. அதுக்குன்னு இப்படி தான் வந்து துரத்துவீங்களா, அவள் என்னோட மனைவி தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, என்னடா அதுக்குன்னு நாங்கள் என்னடா பண்ண முடியும், ரம்யாவோட வாழ்க்கை என்ன தெரியுமா ஆச்சுன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. தப்பு யார் மேலே, ஜனனி மேலேயா இல்லை ரம்யா மேலேயா? நீங்களே வச்சு பாருங்கள், நீங்கள் பார்த்த மாப்பிள்ளைங்க குடும்பம் வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து உங்களை தான் பேசியிருக்கணும், யார் இந்த சம்பந்தத்தை ஏற்பாடு பண்ணது அதாவது அப்படின்னு சொல்லி மாப்பிள்ளை வந்து இழுத்து இழுத்து பேசுகிறாங்க. அப்பா நீங்களும் மாப்பிள்ளையும் சேர்ந்து தான் இந்த சம்பந்தம் வந்து ஏற்பாடு பண்ணீங்க, அப்போனா தப்பெல்லாம் உங்கள் மேலே வச்சுக்கிட்டு ஜனனி மேலே சொல்லிகிட்டு இருக்கீங்க. ஜனனி வந்து தங்கமான பொண்ணு, நீங்கள் என்ன பேசினாலும் அவள் பதில் பேச மாட்டான்னு சொல்லிட்டு தான் ஓவராக பண்ணிகிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா ராசு வந்து திட்டுறாங்க. டேய் எனக்கு கோவம் வருதுடா, அப்புறம் எனக்கு கோவம் வந்துச்சுன்னா என்ன வீட்டை விட்டு துரத்துவீங்களா? நானும் கை நிறையா வந்து சம்பாரித்து பணம்லாம் வச்சுருக்கேன். எனக்கு இந்த வீட்டில் இருக்கணும்னு அவசியம் இல்லை, தேவையில்லை. ஏதோ அம்மா வந்து சொன்னாங்கங்கிற ஒரே காரணத்தினால தான் ஜனனி நானும் இந்த வீட்டில் வந்து இருக்கோம். ஜனனி வந்து எல்லா விஷயத்துலையும் வந்து பொறுத்து பொறுத்து வந்து இருக்கா. ஆனால் நீங்கள் ஜனனியை வந்து ஓவராக வந்து இது மாதிரி பண்ணிகிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியே வராதுன்னு சொல்லி அவங்க அப்பா வந்து கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறாங்க. என்னடா அப்பாவை பார்த்து இப்படியெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, புதுசாக கல்யாணம் ஆயிடுச்சுல, அதனால தான் இவன் அவளுக்காக கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்கான். அப் அதுவும் நம்ம அப்பாவை கொஞ்சம் கூட உனக்கு வளர்த்த பாசமே இல்லையாடா அப்படின்னு சொல்லும்போது, வளர்த்த பாசங்கிறது இருக்க தான் செய்யுது. ஆனால் ஜனனி என்ன தப்பு பண்ணா? ஏ காவேரி இங்கே வாடி, நீ கூட வந்து ஜனனிக்கு வந்து சப்போர்ட் பண்ணலையா அப்படின்னு சொல்லும்போது, எதுக்காக அவன் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த வீட்டில் காலையில் வந்து என் ஒய்ஃபுக்கு வந்து இது மாதிரி ஆச்சுல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லும்போது, இவ தான் காரில் வந்து இது மாதிரி பண்ணா. ஆனால் இந்த விஷயத்தெல்லாம் வந்து தெரிஞ்சிச்சுன்னா நம்மளால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு ஜனனி வந்து யோசிச்சுட்டு எதுவுமே சொல்லாமல் இருந்தா. ஆனால் நீங்கள் ஜனனியை வந்து வீட்டை விட்டு துரத்துறீங்களா? அப்போ நான் வந்து இந்த விஷயத்த உனக்கு யாரா சொன்னது? என் பொண்டாட்டி தான் என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லுவா. எங்கள் ரெண்டு பேருக்குள்ளெல்லாம் வந்து ஒளிவு மறைவே வந்து இருக்கவே இருக்காதுங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன அக்காவுக்கும் தங்கச்சிக்கும்குள்ள சண்டையை வந்து மூட்டி விடணும் தான் நீ பிளான் பண்ணிட்டு இருக்கியா ஜனனி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அமராவதி, யாராவது என் ஒய்ஃபை வந்து எதுவும் பேசுகிற வேலையாக வச்சுக்காதீங்க, வா ஜனனி, இவங்களுக்காகலாம் நம்மளாம் வந்து இந்த வீட்டை விட்டுலாம் போக முடியாது, இது நம்ம வீடு சரியா அப்படின்னு சொல்லிட்டு மாதம் வந்து ஜனனியை வந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன மாதிரி சுவாரஸ்யமாக வந்து கதைக்களம் கொண்டு போவாங்கன்னு.